என்னுடைய இப்போதைய கல்வி இல்லாதவன் நான். ஏன் அறிவுக்கேற்றவர்கள் சில விளக்கம் சொல்லியிருக்கிறேன். கற்றுணர்ந்த பெரியவர்கள் இதில் குறை இருக்கதான், விளக்கம் சொல்லியிருப்பதால் அதில் சில குறை இருக்கதான் செய்யும். சிலையில் நிறைய குறை இருக்கும். இந்த விநாயகர் அகவலை பூர்ணமாக படித்தவர்கள், உணர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள் அதை இந்த உரையை நான் சொல்லுகின்ற கருத்தில் குற்றம் இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருவடியும் வணங்கி, சான்றோர்கள் திருவடியும் வணங்கி, இந்த இப்போ பேசப்பட்ட கருத்துக்கள் அதாவது ஆசான் ஆசையால் பேசியிருக்கிறேன். ஆகவே கேட்கின்ற நீங்களும் உங்கள் சந்ததிகளும் நீடு வாழ வேண்டும். இந்த அகத்திய சன்மார்க்க சங்கத்தில் அன்னதானம் செய்கிற அன்னதானம் செய்து செய்து, தர்மம் செய்து செய்து, அறம் செய்து செய்து பெண்களும் ஆண்களும் கையில் உரம்பேறி இருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதே புண்ணியம், அவர் கையால் உண்பதே புண்ணியம். அவர் கையால் உண்ணுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கு. அது தாய் கை உணவு. இங்கே இருக்க பெண்கள் எல்லாம் எனக்கு தாய் போன்றவர்கள், இங்கே உள்ள தொண்டர்களாம் என்னுடைய உடன் பிறந்தவர்கள், அல்லது என்னுடைய ஏதானவர்கள் என் தந்தை போன்றவர்கள். இப்போ இந்த ஞானிகளால் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டத்தில் அவர் கையால் உண்ணுகின்ற பாக்கியம் கிடைத்துள்ளது. அந்த உணவு ஆசா ஞானபண்டிதனும் திருமல தேவனும் போக மகரிஷியும் அருணகிரிநாதனும் வள்ளுவ பெருமானும் புஜன மகரிஷியும் போக மகரிஷியும் பார்க்கப்பட்ட உணவாகும். அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு நீடி ஆயுளும் குறைவில்லா செல்வம் பெற்று பக்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். மரணமில்லா பெருவாழ் பெற்று எல்லா நலமும் வளம் பெற வேண்டும் என்று சொல்லி இது நேரம் வரையிலும் நான் சொல்லிய கருத்துக்களில் குறைகள் இருந்தால் மன்னித்து அருள வேண்டும் என்று திருவடியை வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.